இன்றைய கடவுள் சூரிய பகவான் மற்றும் மீனம் ராசிக்கு அதிபதி மகாவிஷ்ணு. மீனம் ராசிக்காரங்க முதல்ல 3 விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க வார்த்தை மத்தவங்களுக்கு தப்பா புரிய வாய்ப்பிருக்கு. அதனால பேசுற விஷயத்துல ஒரு தெளிவு இருக்கட்டும். உணர்ச்சிவசப்பட்டு ரியாக்ட் பண்றத முழுசா அவாய்ட் பண்ணுங்க. வேலை சம்பந்தமா சில பயணங்கள் போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரயாணங்கள உங்க முக்கியமான டாக்குமெண்ட்ஸையும் பர்சனல் பொருட்களையும் கவனமா பார்த்துக்கோங்க. இழக்காம இருக்கிறது நல்லது. ரொம்ப பழக்கம் இல்லாதவங்களோட சேர்ந்து எந்த புது பண பரிவர்த்தனையிலும் இப்போதைக்கு ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப்ல இருக்கவங்க உங்க பிசினஸ் பார்ட்னரோட நல்ல உறவு பேண முயற்சி செய்யுங்க. ஆனா மொத்தத்துல மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கிற நேரம் இது. உங்க காதல் உறவுகள்ல நல்ல மாற்றம் இருக்கும். ஃபேமிலியோட ரொம்ப அன்பா அமைதியா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இன்றைய லக்கி கிறிஸ்டல் புஷ்பராகம் பாக்கெட்டில் வைச்சாலே உங்க மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.